200 ரூபா பஞ்சர் பாண்டி.
1600 ரூபாப்பா.
கேளுங்க 600 ரூபா, 610 ரூபா, 50 ரூபா சித்தப்பு.
வணக்கம் Theevu meenavan மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முத்துக்குடா நம்ம ஊர் உள்ளூர் ஏலத்தை போட்டு போட்டு போரடிச்சு போய்
நம்ம ஊர் கடல்ல உப்பு தன்மை கொஞ்சம் கம்மி. தூத்துக்குடி கடல்லாம் உப்பு அதிகம், அதனால உப்பு விளையுது. நம்ம ஊர்ல தாழ கடல் புல்லு வளருது, அதனால வந்து டேஸ்டாவும் இருக்கும்.
கரெக்ட்.
இந்த ராமநாதன் நண்டு எடுத்தோம்ல. ஆமா ஆமா. கேளுங்க 1000 ரூபா, 1000, 1050, 1100, 1100, 150, 200, 1200 பிடிக்க கேட்கணும். அவன் வந்தா பிறக்கும். 1200 நிக்க.
கேளுங்க 150, 160, 200, 210, 220, 230, 240, 250, 260, 270 ரூபா பஞ்சர் பாண்டி.
அதோட அந்த 200 வாயில போயிடும். ஆமா கேளுங்க 680 ரூபா, 690 ரூபா, 700 ரூபா, 710 ரூபா, 50 ரூபா, 80, 90 ரூபா, 800 ரூபா. எடுங்க நீங்க.
கேளுங்க 350 ரூபா, 350, 360, 390, 400, 410, 420, 430, 440, 450 ரூபா அப்படிங்க. இந்த 450 எங்க பேரு
150, 160, 160, 160, 160 ரூபா.
கேளுங்க 100 ரூபா.
அண்ணா யாரு ரூபா? சீனாத்தானா?
கேளுங்க 500 ரூபா, நண்டு 500 ரூபா, 510 20 30 40 50 ரூபா, 550, 560, 70 ரூபா. நீங்க எடுங்க.
200 ரூபா பஞ்சர் பாண்டி.
செங்கனி வேணாம், செங்கனி அருமையான செங்கனி வாங்க. கேளுங்க 600 ரூபா, 610 ரூபா, 50 ரூபா சித்தப்பு.
கேளுங்க 350 ரூபா, 350, 350 ரூபா, 360, 360 முரளு 360 எடுக்குதா? அப்படியே அப்படியே முரளு 360 பேர் சொல்லுங்க. உங்க பேரு? கேட்காரு கேட்காரு. 360 ரூபா.
கேளுங்க 500 ரூபா, 510 ரூபா, 50 ரூபா, 80 90 ரூபா, 600 ரூபா, 610 20 ரூபா, 30 40 ரூபா. எடுங்க. 640. ஐயப்பன் பையன் கட்டுங்க, இந்த சாக்கு பிடிங்க, இந்த பிடிங்க. கேளுங்க 50 ரூபா, 50 நல்ல மீன் தான். 40 ரூபா, 40 சின்ன மீன் 40, முத்து 40 ஆக நாலு. வேணாம்மா
இந்த மாதிரிலாம் பேசாத.
30 ரூபா விடுங்க, 30 ரூபா. சின்ன மீன்
நண்டை பாருங்க, சாக்காடு கணக்கு பாரு, சொல்லிடுவோம். டேய் ராஜங்க உங்க நண்டு தானே யாருக்கு கேளுங்க. 900 ரூபா, 900, 950, 1000, 1050, 1050. சார்ஜ் வந்து ரெண்டு உனக்கு தரேன். நீங்க நண்டு 1050 அவ்வளோ
ஆ கட்டு கட்டு ரெண்டு கொடுங்க. கேளுங்க 70 ரூபா, 70, 50, 50 பிடிங்க. பேரு அண்ணா பேரு
300 முத்து 300 அழிக்கணுங்க. கேட்காரு கேட்காரு கேளுங்க. 300 ரூபா, 300, 310, 320, 330, 350 ரூபா கேட்காரு. அள்ளுங்க. நிறைய முறை இருக்கு. இதெல்லாம் கிலோ 700 ரூபா. 350 எடுங்க. கேளுங்க. 350 ரூபா, 350, 360, 370 ரூபா கேட்காரு. அள்ளுங்க. 370 ரூபா கேட்காரு. அள்ளுங்க. அடுத்த முறை பாருங்க. எடுத்துட்டீங்களா? அடுத்த முறையில கேளுங்க. 350 ரூபா, 360, 370 ரூபா எடுங்க. அப்படியானே 370 ரூபா பேசுவேனே. பேரு டேய் முரல முரல முடிஞ்சு 370 எழுதிட்டீங்களா? கேளுங்க. 300 ரூபா, 300, 310. ஒரு முறை 65 ரூபா விற்குது. 320, 330, 340, 350 அப்படிங்க தம்பி. உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு? 1800, 1000 உங்களுக்கு நாள் போகுது. 1800, 850 எடுங்கண்ணே. 1000 2000 பிடிங்க எடுங்க. இது கொட்டு, இது கொட்டு. இது 800 ரூபாய், இது 800 ரூபாய் கொட்டு.
அப்படியா?
கம்மி எடுத்துக்க. எந்த 500 ரூபா நன்றி கொட்டு கொட்டு நான் சொன்னா நீ வை வச்சு போ போ.
ஆ, அதான் மனம் போல இருக்கு.
நீ வை, நான் போயிட்டு நான் வித்துட்டேன் 1000 ரூபாய்க்கு. சொன்னா கேட்கணும்.
என்ன மீன் போலையா?
நீலண்ணா என்னண்ணா 10 நாள் கேளுங்க. 1600 ரூபா, 600, 650, 700, 1500.
போடுவாடா.
டேய் இப்போ ஒரு 20 ரூபா முத்து. நீ டேய் மேல போ.
ஏய் இல்ல, பின்னாடி வந்தாலும் இல்ல, கொஞ்சம் பேர் எனக்கு வந்துறாங்க.
1550, 1500 இரால் தான். 1550, 1600, 1600 ரூபா, 2000 ரூபாய் போவோம்.
600 நாள் இருக்கு. 600 நாள்
1600, 1600 ரூபாடா. 1600 ரூபாய் கேட்க முடியுங்களா?
எப்படி பாரு, 600 நாள் இருக்கு பாதுல.
600 ரூபா இருக்கா?
சரியா மூளையில மாலையில
மொத்த ஆளா போட்டு ஊரோட்டு
முதது.
1600 ரூபாப்பா.
1600.
நீ தான் புடி டக்குனு வேலை இருக்கு. அதே சண்டைக்கு வரான் புடி.
ஏய் நக்கலா பண்ணிக்கிட்டு இருக்கியா நான் வச்சுக்கிட்டே?
நான் இல்ல முரட்டு கொண்டாப்பா. கேளுங்க. 1000 ரூபா, 1100, 150, 200, 250, 300, 350, 400, 450, 500, 550, 550, 1200 இங்க கொடுத்தாச்சு பிடிங்க. 1550 பேர் சொல்லுங்க. சுல்தான் ஆஜா போட்டது போடுங்க. காலப்பாடு பழங்கிறால கேளுங்க. 1000 ரூபா, 1000, 1050, 1100, 1100, 1100 ரூபா, 1150. முடியா முடியாண்ணே முடியா டக்குன்னு 1100 ரூபா பிடிங்க. இறால் கிடைக்காதுண்ணே. அப்புறம் சொனங்கன்னா சொனங்கன்னா அப்புறம் வராது.
1100ண்ணே, 1100ங்க போறப்ப 150. அண்ணே 1100.
1100 ரூபா போடு, 1100 ரூபா போடு.
அருள் அருள் அருள்லே போட்டு.
அருள் நண்டை பாருங்க. புரியா
ரெண்டு சின்ன ரெண்டு வச்சுக்குமா? சின்னதா பெருசா
முத்து எங்க மண்டையில போட்டு போடுவேன்.
சின்னதே
இந்த 50 ரூபாய்க்கு 50 ரூபா முத்து.
பேட்டி வைக்கிற மாதிரி.
உங்களை கத்திக்கிட்டே இருப்போமா நாங்கள் டெய்லி. பெரிய ஆளை பாருங்க. கேளுங்க. 1300 ரூபா, 300, 350, 1350, 1400, அக்கௌண்ட் நாலு 1400,
இல்லை இல்லை, நான் வேற.
1400 ரூபா, 1000 பண்ணிடல 1400, உங்களால் 1400 ரூபா. எடுக்குமா? ஆள் நிறையா இருக்கு. எடுக்க எடுத்துக்கோ. என்ன நீ என்ன ஆள் வாங்குறாளா?
நான் வாங்காத ஆள் தப்பா.
நீ உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாது. இது எடுப்பதுனால இதனால 100 ரூபா வச்சு போதுமா?
கேளுங்க, ராஜா இருக்கிறேன். ராள் வாங்கணும் வரல. நம்ம வியாபாரம் இருந்தாலும் டக்குன்னு கொடுக்கலாம்.
ஐ சுரேஷ் சுரேஷ்
கேளுங்க, 1300 ரூபா, 300, 1300 ரூபா ராலு, 1300. யாருக்கு நண்பனே? இது ராள் வாங்க இல்லையா? என்ன ராள் வாங்க? 1300. ராளை பாருங்க. கேளுங்க, 1200 ரூபா, 200, 250. மச்சான் அங்கிட்டு வாங்க மச்சான். 1250, 1000. ராள் நிறையா இருக்கு மச்சான். 1250, 1250 ரூபா. 250.
அந்த பையன் பேர் எழு.
காந்து காந்து நண்டு ராமநாதா அப்படியா? ராமநாதா எங்க ராமநாதா? ராமநாதா அடுத்து மாப்பிள்ளை அடிக்க ஆளுங்கெல்லாம் வரணும் முறவுலாம்.
வாங்கிட்டு வரேன். அடிக்கலையே, அடிச்சு பாரு.
பாண்டி ஆள் எடுக்கலையா?
தூங்கிட்டான் போல இருக்கு போய்.
கேளுங்க, 1200 ரூபா, 200, 210, 220. மச்சான் அங்கிட்டு பாருங்க மச்சான். 1220, 250 ரூபா மச்சான். எடுங்க மச்சான், ரால் பளிங்கி. அதில் கத்துருவாங்க, நம்மளை காய்ச்சிருவாங்க. 150 ரூபா. ஆமா, வெறும் 400 போடுங்க.
ஓரம் கட்டிக்கிட்டு நிக்கிறான்.
அடுத்து செங்கனிடா, செங்கனி. அடுத்து சுலைமாமா இருக்க. இருடா பொருடா. கேளுங்க, 300 ரூபா, 300, 310, 320, 330, 340, 350 ரூபா. பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் சொல்லு. ஆ பாண்டி 350 ரூபா சுலைமான்டே.
இது கூட காசு.
பாருங்க. கேளுங்க, 1000 ரூபா, 1000, 1050. அங்கிட்டு மச்சான். 1050 ரூபா, 1050, 1100 ரூபா மச்சான். ராளை பார்த்துக்கணும் மச்சான். 1100 ரூபா விஜய் மச்சான். சார் சொல்லுங்க. ஆ விஜய் மச்சான், விஜய் மச்சான் 1100 ரூபா. மச்சான். அடுத்த நாளை பாருங்க.
சாக்களை கொண்டா போடுங்க போ.
சாக்குல அப்படியே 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 விடுங்க. இது ஆளு மச்சான். கேளுங்க, 1300 ரூபா, 300, 350, 400, 450, 1450, 1500, 1500 ரூபா. தம்பி எடுங்க. உங்களுக்கு போடா மச்சான். கொஞ்சோடு கொஞ்சம் போட்டுப்பா. இந்த கேக்குது அவங்க. சரி, 1550, 1500 ரூபாய்க்கு இருங்க தருங்க, தரேன் தர்றேன்.
மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பகுதி வந்து புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்குடா அப்படிங்கிற ஊர் தான். காலையில் வெள்ளனே நம்ம 6 மணிக்கெல்லாம் போய் அந்த ஏலத்தை எடுக்கிறதுக்காக போயிட்டோம். அப்படி தான் வந்து ஒவ்வொரு வள்ளங்களாக ஓடி வந்துக்கிருந்துச்சு. ஏழை மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் வந்து அதிகமான மீன்கள்லாம் வந்து அதிகமாக இனப்பெருக்கம் இங்கே தான் வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதில் நம்பர் 1 வந்து இந்த பகுதி இப்போ நம்ம நிற்கிற இந்த முத்துக்குடா பகுதியில் பார்த்தீங்கன்னா அவ்வளவுமே தாளை உள்ள பகுதி. தாளைனா இந்த இருக்கு பாருங்க, இது பச்சை பசேர்னு கடலுக்குள்ளே வந்து புல் முளைச்ச மாதிரி அப்படியே முளைச்சி நிற்கும். இதுகளுக்குள்ள தான் வந்து அந்த இறால் வந்து இனப்பெருக்கம் பண்ணும். இறால், நண்டு எல்லா மீனுமே இருந்தால் இந்த வலையில் இருக்கு பாருங்க, பச்சை பசேன்னு இருக்கா.
இந்த தாளைகள் தான் வந்து இந்த பகுதிகளில் வந்து அதிகமாக இருக்கும். இங்கேருந்து நீங்கள் அப்படியே நாகப்பட்டினம் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் தாளைக்காடு தான். இங்கே இதுகளில் கிடைக்கிற மீன், இது மீனை விட இறாலு நண்டுலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏலக்கடை தான் இருக்கு பாருங்க. படகுகள் எல்லாமே இங்கே உள்ள எல்லாமே என்ன தொழில் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தள்ளு வலை தான். பார்த்தீங்களா, தள்ளு வலைக்கு போயிட்டு எல்லா படகுமே இப்போ தான் வந்து கரையை வந்துருக்கு. இவங்க 3 மணிக்கு போயிட்டு விடிய காலம் வந்துடுறாங்க. இப்போ நம்ம அப்படி ஏலக்கடையை காட்டுற பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. கடற்கரை ஓரத்திலேயே இந்த ஏலக்கடை வந்து அழகாக அமைஞ்சிருக்கிறதுனால மீன்களை பிடிச்சிட்டு வந்து அவங்க வந்து இதில் அப்படியே வந்து ஏலம் போகிறதுக்கு வசதியாக இருக்குது. இங்கே என்னென்ன மீன்கள்லாம் வந்து அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நண்டு, இறாலு, கனவா. அண்ணன் வந்து நம்மளுடைய ஃபாலோவரு இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கான்.
MuthuKuda
இங்கே வந்து நம்ம பார்த்ததில் நம்ம பாம்பனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன்களை வந்து நீங்கள் வாங்கலாம். இங்கே இறாலு, நண்டு, கனவா ரொம்பவே சௌரியமாக இருக்குது. உண்மையிலேயே வந்து ரொம்ப சௌரியமாக இருக்குது. இல்லை உங்களுக்கு பிரியமாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஆமாம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் ஓடுது.
ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும். நைட்டு 3 மணிக்கு கடலுக்கு போகிறோம். அதிகபட்சம் 2 மணி 3 மணி, காலைல 7 மணிக்கு வந்துடும்.
3 மணி தான் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறேங்க. காலையில் விட்டிய நான் 2 மணி 3 மணிக்கு கடலில் போய் 6 மணி 7 மணிக்கெல்லாம் இங்கே கொண்டு வந்துடுறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் வாங்க. நான் ஒரு ஏலங்குற ஆளாக இங்கே வந்து நான் கணிச்சது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்டு, இறாலு, கனவா அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதாவது பிடிச்ச உடனே உயிரோடைய இறாலு எல்லாமே, அதாவது நண்டு வந்து உயிரோடு இருக்கும், ஆனால் இறால் உயிரோடையெல்லாம் இருக்காது. இந்த இறால் முதற்கொண்டு இங்கே உயிரோட கொண்டுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் இங்கே கொண்டுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறத நானுமே வந்து ஒரு ஆச்சரியப்பட்டேன். விலையில பார்த்தி அப்படின்னு சொல்லி சொன்னால் நண்டு வந்து ரொம்பவே விலை கம்மியாக ஓடும். இறாலுமே வந்து பரவாயில்லாத கம்மியாக, ரொம்ப கம்மியாகலாம் சொல்ல முடியாது, ஒரு ஓரளவுக்கு கம்மியாக ஓடுது. நீங்கள் இந்த மாதிரி வந்து கறிக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்தாலுமே கண்டிப்பான முறையில் இவங்க எப்படினாலும் 1 கிலோ 2 கிலோ இப்படி யாராக இருந்தாலும் நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நேரம் ஏலத்தில் எல்லாருமே பை வச்சு தான் வாங்குறாங்க. யாருமே நின்று கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியே இங்கே உள்ளவரும் அவரே சொல்கிறாரு. அதனால் நீங்கள் பிரியப்பட்டி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மீன் இங்கே வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கிறங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நடுச்சாமத்தில் 2:30க்கு இங்கேருந்து கிளம்பி அந்த இடத்துக்கு போய் நாங்கள் ரீச் ஆகி எடுத்து உங்களுக்கு பதிவிட்டிருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக்கை பண்ணி விட்டு உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் யாராவது ஒரு ஆளு நண்டு கனவா வாங்கணும்னு சொல்லி பிரியப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த இடத்துக்கு போய் அவங்களும் பயனடைய நீங்கள் உதவியாக இருங்க. மற்றொரு இனிமையான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.